என்னப்பா அது, எனக்கு போய் மான மரியாதை எல்லாம்?
என்ன சுந்தரம், எம்பிபிஎஸ் படிச்சுட்டு டாக்டர் ஆகி நீ ஏன் இந்த கிராமத்துக்கு சேவை செய்ய வந்திருக்க? அதுக்கு எங்க கிராம ஜனங்க அத்தனை பேர் சென்றில் உனக்கு மானப்பட்டு வர இருக்கிறான்.
அப்படி சொல்லு, அப்படி சொல்லு சார். ஒரு சின்ன சந்தேகம் இல்ல, டாக்டர்களுக்கு பட்டணத்துல தானே நல்ல வருமானம்னு சொல்லுவாங்க.
என்னது சொல்லுவாங்க? என்ன உண்மையே அதுதான். ஏன்னா பட்டணத்துலதான் வியாதிகள் அதிகம்.
அத நான் சொல்லக்கூடாதுன்னு பார்த்தேன். எதுக்கு கேட்டேன், கிராமத்திலேயே பிறந்து வளர்ந்தவங்க கூட நல்லா படிச்சு முடிச்சு டாக்டர் ஆன உடனே பட்டணத்திலேயே போய் அப்படி செட்டில் ஆயிடுறாங்க. நீங்க பட்டணத்திலேயே படிச்சு அங்கேயே செட்டில் ஆனவர் எங்க கிராமத்தை தேடி வந்திருக்கீங்களே, என்ன விஷயம்? அது எதுக்காக கேட்கிறேன்னா,
புரியுது புரியுது. பட்டணத்துல வர வியாதிகள் கிராமத்துல வராதே.
அப்படி இருக்கப்ப அங்க கிடைக்கிற வருமானமும் இங்க கிடைக்காது இல்ல.
அந்த அளவுக்கு வருமானம் எனக்கு தேவையில்லை. இல்ல உங்க எல்லாரையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னை பத்தி சண்முகத்துக்கு எல்லாம் தெரியும். இருந்தாலும் நீங்க கேக்குறதுனால விவரமா சொல்றேன். நான் ஒண்டி கட்ட, அதுலயும் அனாதை.
என்ன அது அனாதைங்கிறார் அவங்க.
பின்ன எப்படி டாக்டருக்கு படிச்சாரு அதானே கேட்க போறீங்க?
இவர் பெரிய காந்த டாக்டர், அவரு சொல்றதுக்குள்ள கம்பெனி பிடிக்கிறாரு. அதான் அதான்
என்ன டாக்டருக்கு படிக்க வச்சதே என் உயிருக்குயிரான ஒரு நண்பன். அவனுக்குத்தான் நான் கட்டுப்பட்டிருக்கேங்கிறது மட்டுமல்ல, என் காலத்துக்கும் அவன் பரம்பரைக்கே நான் கடமையும் பட்டிருக்கேன். மத்தபடி நான் யாரையும் மதிக்கணும் துதிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. நான் இப்படி சொல்றதுனால திமிரு பிடிச்சி பேச நீங்க நினைக்க கூடாது. எனக்கு தேவைகள் அதிகம் கிடையாது.
அது சரி.
இது பாத்தீங்களா, இதுதான் என் குடும்பமே.
குடும்பமா? அப்ப அண்ணி பின்னாடி வர்றாங்களா?
ஆமா,
எதுல, கார்லயா இல்ல ரயில்லையா?
எதுல வரப்போறாலோ நான் என்னத்தை கண்டேன்.
என்னப்பா குழப்பற, உனக்கு எப்ப கல்யாணம் ஆச்சு?
இனிமேதான்ப்பா ஆகணும். அதனாலதான் இவர் அண்ணி பின்னாடி வராங்களான்னு கேட்டதுக்கு ஆமான்னு சொன்னேன். பின்னாடினா கல்யாணத்துல மட்டுமல்ல, காலத்துக்கும் என் பின்னாடிதான் வரணும்.
ஆமா ஆமா, முன்னாடி போறவளா இருந்தா கட்டுனவங்க கதி என்ன ஆகுறது?
எந்த நேரத்தையும் மோட்டார் சைக்கிளை ஏறி உட்காரனா உட்காரணும், எந்த நடுக்காட்டுல இறங்கி டேரா போடணும் போடணும். அப்படிப்பட்டவன் எனக்கு மனைவியா வர முடியும்.
அப்படி ஒருத்தி மனைவியா இருந்தா தான் சார் வாழ்க்கை நிம்மதியா இருக்கும்.
Correct brother. எனக்கு வாழ்க்கையில நிம்மதி தான் ரொம்ப முக்கியம். அந்த நிம்மதிக்காகத்தான் பட்டணத்துல வர பெரிய வருமானத்தை விட்டுட்டு நான் உங்க கிராமத்துக்கு வந்திருக்கேன்.
மூச்சுக்கு முன்னூறு தடவை நிம்மதி நிம்மதிங்கிறாரு. இவருக்கு போய் இவ வீட்டை வாடகைக்கு பிடிச்சிருக்கிறியே.
ஏன் இந்த வீட்டுக்கு என்ன?
வீட்டுக்கு ஒண்ணும் இல்லைங்க, இந்த வீட்டுக்கு சொந்தக்காரி பக்கத்து வீட்டுக்காரி. அவ இந்த கிராமத்துல இருந்த நிம்மதியை பூரா அடிச்சு விரட்டி.
என்னையா அது? அப்படி என்னதான் செய்யறா இவ?
என்ன பண்றாளா சார்? வழிகாரி பைகாரி அடங்காப்படாரி அரைக்கி பட்டி இத்தனைக்கும் பொருத்தமா ஒருத்தியை நீங்க பாத்திருக்கீங்களா?
இல்லையே பிரதர். உருவத்தையும் முகத்தையும் பார்த்தா நீங்க சொல்ற மாதிரி இருக்குமா எனக்கு சந்தேகமா இருக்கு.
நீங்க டாக்டர், உங்ககிட்ட நான் விவாதிக்கப்படாது. ஐஸ் இருக்கே, தொட்டு பார்த்தா ஜில்லுன்னு தானுங்களே இருக்கு.
ஆமா, கொடுமையான உஷ்ணம்.
அதோட தன்மை என்னங்க? இதுவும் அதேதான்.
எச்சி இல்ல. எவடி அவ? எந்த கையால் ஆகாத காமாட்சி பைய புண்டாட்டிடி ஏன் மூஞ்சில எச்சலை எரிஞ்சவ?
நான் என் வீட்டுக்கு முன்னால போட்டேன், அது காத்துல அடிச்சு உன் வீட்டுக்கு முன்னால விழுந்துருச்சு. அதுக்காக எடுத்த அடுப்புல யார் யார போன வச்சு என்ன கேள்வி கேட்கற நீ?
கேப்பண்டி, இடுப்பு வளையாம நின்ன நிலையில எச்சலைய விட்டெறிகிற ஒன்ன கட்டிக்கிட்டவே எப்படி ஆம்பளையா இருக்க முடியும்?
இந்தம்மா, இன்னொரு தடவை என் வீட்டுக்கார எழுத்து பேசுனே மரியாதை கட்டு போடாமா.
என்னடி பண்ணுவ?
பண்றத பண்ணுவேன்.
ஏய், எங்கடி சொல்லிட்டு போய் பூத்துக்க பாக்குற? வாடி என் சக்காச்சி, நடுத்தருவுக்கு வாடி. என்ன என்னடி பண்ணுவ? இங்க பண்ணுடி, வெட்டுவியா, குத்துவியா, மிதிப்பியா, அடிப்பியா, என்ன பண்ணுவ? பண்ணு பார்க்கலாம்.
மங்கு மங்கு, என்ன அடியது?
அம்மா, இந்த பக்கத்து வீட்டு பிடாரி எச்சலை எடுத்துட்டு வந்து குறிபார்த்து என் மூஞ்சில விட்டு எறிஞ்சாமா. அம்மா, இப்படி எச்சலைய போடலாமா, பொண்டுகளுக்கு அடக்கம் வேண்டாமான்னு நான் கேட்டு முடிக்கல, அதுக்குள்ள மொழ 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 மொழன்னு என்ன புடிச்சுக்கிட்டு என் மரியாதையை கெடுத்துருவேன், வெட்டிடுவேன், குத்திடுவேன், அப்படி இப்படின்னு மல்லுக்கு நிக்கிறாமா.
இந்தாம்மா, ஏம்மா இப்படி அபாண்டமா கயிறு திரிக்கிற? நீ தானே எடுத்த அடுப்புல கையால ஆகாதம் பொண்டாட்டி ஆம்பளையா ஆம்பளையான்னு என் புருஷனை கண்ணா பின்னால திட்டின.
அம்மா, நீலிக்கு கண்ணீர் நெத்தியிலன்னு சொல்லுவாங்களே, அது சரியா இருக்கு பத்தியா?
எப்பா,
ஏய், என்னடி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு நிக்கிற? மரியாதையா என் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு அங்க கிடக்கிற எச்சலை எல்லாம் பொறுக்கிட்டு வந்து உன் வீட்டுக்கு முன்னாடி போட்டுக்கல.
போட்டுக்கலன்னா என்னடி பண்ணுவ?
அலசிப்பட வண்டி அலசி அலசனா இல்லையா பாரு பாரு.
அலசரி பாப்போம். எப்படி அலசுற? எப்படி அலசுற?
அம்மா, அவ வீட்டு எச்சலைய மாத்திரம் தானே நம்ம வீட்டுக்கு முன்னாடி போட்டா. பாருப்ப, எப்படி மூலகட்ட பையனுக்கு முந்தாணி போட்டவளே முழுக்கி பாருடி. அடியே கோமாளி பையனுக்கு பூமால போட்டவளே அள்ளடி. ஒன்னால முடியலையா உன் மாப்பிளைய கூப்பிட்டு அண்ணன் சொல்லுடி. அவனால முடியலையா உன் வீட்டு வாசப்படி கடந்து நாரட்டும். நீ வாமா.
டாக்டர் சார், உருவத்துக்கும் குணத்துக்கும் பொருத்தம் இருக்குமா அப்படின்னு சந்தேகப்பட்டீங்களே, எப்படி?
நான் என்னுடைய தோல்வியை ஒத்துக்கிறேன். அரியா பாலகன் தான். எப்பா, என் வாழ்க்கையில இப்படி பழிவாங்கிற ஒரு பொம்பளைய நான் பார்த்ததே கேள்வி கூட பட்டது கிடையாது.
அதுக்குள்ள இப்படி ஒரு முடிவுக்கு வந்துட்டா எப்படி? இது ஆரம்பம் தானே. வாங்க, நம்ம வீட்டுக்குள்ள போய் மீதி நடக்கிறதையும் பார்ப்போம்.
நம்ம வீட்டுல எப்படி பார்க்க முடியும்?
வழி இருக்கு, வாங்க சார்.
உட்கார்ந்துருக்காரு, அவர்தான் நம்ம அம்மாவோட புருஷன். ஆளை பாத்தியா?
என்னப்பா அது, தெருவுல இவ்வளவு பெரிய ரகலை நடந்திருக்கு, இந்த ஆள் என்ன ஏதுன்னு கேட்டுக்காம வீட்டுக்குள்ள இவ்வளவு அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு.
தெருவுல ரகலையா? வீட்டுல இடியே விழுந்தாலும் இருந்த இடத்தை விட்டு இவர் அசைய மாட்டாரு. இவர் பேர் என்ன தெரியுமில்ல?
என்ன?
சிவலிங்கம்.
ஓஹோ, அதான் சிவனேன்னு உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு.
அந்த அம்மாவை ரெண்டாம் தரமா கட்டிக்கிட்டாரு.
அப்ப சரி.
அதை விட அந்த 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 கேச கவனி.
யாருப்பா இந்த கேஸ்?
அந்த அம்மாவுக்கு தம்பி சோத்தால அடிச்ச பிண்டமா சுரணையே இல்லாம வளர்த்து வச்சிருக்கிறான். மூச்சு விடுறதுன்னா கூட அவங்க அக்காவை கேட்டுட்டு தான் விடுவான், எடுப்பான். பாரு பாரு, வேடிக்கை பாரு.
என்னடா இந்த எட்டு இட்லி திங்கிறதுக்கா இவ்வளவு நேரம்?
தின்னுட்டனா
முடிய பார்த்தா இன்னும் ரெண்டு திம்ப போல் இருக்கே, முகத்தை பார்த்தா போதும் போல் இருக்குடா.
தின்னும் போல் இருக்க, போதும் போல் இருக்க.
சரி சரி, இலைய எடுத்துக்கிட்டே எந்திரி. என்னடா அப்படியே நிக்கிற? இலைய கொண்டு போய் போடல.
நீ சொல்லலையே.
சரி இப்ப சொல்றேன், கொண்டு போய் போடு.
என்னப்பா அது, அந்த அம்மா இலையை எடுன்னு சொன்னாதான் எடுக்கிறான், கொண்டு போய் போடுன்னு சொன்னப்பறம் தான் கொண்டு போய் போடுறான்.
அதே இலையை தின்னுடான்னு அவன் சொன்னாக்கா அதையும் தின்னுடுவான். அப்படி வளர்த்து வச்சிருக்கான். அதான் அந்த அந்த அதை பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
ஐயோ ஏண்டி என் மனத்த மாமியாரே, கரெக்ட் பணமே. உனக்கு இந்த வயசுல கண்ணு அவிஞ்சு போச்சு, என் காலை நங்குன்னு மிதிச்சுட்டு கண்டுக்காமையா போறேன். அந்த பாவலாம் என்கிட்ட வேண்டாம், படத்தை என்கிட்ட கொடு. உட்காரு, நான் அரிசி படைச்ச மாதிரி போடேன். உம் உட்காரு, நீட்டு காலை, நான் நீட்ட மாதிரி காலை நீட்டடி, அரிசிய போட போட. உம்
பழியாளி. யாருப்பா அந்த அம்மா?
அவருக்கு அம்மா,
அம்மாவை போட்டு இப்படி மிதிக்கிறாங்க, அந்த ஆள் ஆறாமத்தையும் பாத்துட்டு இருக்கிறானே.
அதுக்கு பேரு தான் சிவலிங்கம்.
ஆமா, அந்த அம்மா இவ்வளவு மிதிச்சு கத்தாம இருக்காங்களே, பாவம் ஊமையா?
ஒரு காலத்துல பேசிட்டு தான் இருந்தாங்க. அவங்கள ஊமையா ஆக்கி விட்டா அவ.
ஏப்பா அந்த ஆள் இவளை கண்டிச்சு அடக்க மாட்டான்?
எவ்வளவோ கண்டிச்சு அடக்கி அடக்கி பார்த்தாரு, முடியல. கடைசியில இவர் அடங்கிட்டாரு. பார்த்துக்கிட்டு இல்ல, அவ வீடுதான் இது. இப்ப யோசனை பண்ணி சொல்லு, இங்கேயே இருக்கலாமா இல்ல வேற வீடு மாத்தலாமா?
நான் இருக்க வேண்டிய இடம் இதுதான்.
அப்படி வா ராஜா. என்ன இருந்தாலும் அவ வீட்டுக்காரி இல்ல, அவகிட்ட ஒண்ணு அறிமுகப்படுத்தி வைக்கணும் இல்ல. வா. அம்மா, அம்மா,
யாரப்பா?
உங்க வீட்டுக்கு வாடகைக்கு வந்திருக்கிற பட்டணத்து டாக்டர் இவர்தான்.
ஆஹா, நான் யாரு, என் குணம் எப்படி, எல்லா விவரமும் சொல்லிட்டு இல்ல?
என்னத்துக்கு? அதான் நேரடியாவே பாத்துட்டேனே.
ஆஹ் இந்த வாரப்பா, ஒவ்வொரு மாசமும் ஒன்னாம் தேதி காலையில வீட்டு வாடகை பணத்தை கீழே வச்சு ஆகணும்.
அது மட்டும் முடியாது.
என்னவே?
முப்பத்தொன்னாம் தேதி சாயங்காலமே வாடகை பணம் உங்க வீட்டு கதவை தட்டும்.
அடி மகமாயி, இன்னைக்கு எழுந்துட்டு போயிட்டாளா? நான் என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவேன்? செங்கமலா, செங்கமலா,
என்னக்கா
என் மகன் லட்சுமிக்கு வந்தாளா?
வரலையே?
இங்கே வரல,
வழக்கம் போல எந்திரிச்சு தூக்கத்துல நடந்தே பள்ளிக்கூடத்துக்கு போயிருப்பேன்.
அப்படித்தான் இருக்கும். செங்கமலா, கொஞ்சம் என் கூட வாயேன், போய் பார்த்து அவளை கூட்டிட்டு வந்துருவோம்.
வர்றேன். நல்ல பொண்ணை பத்திரிக்கா நீ.
காவக்காரையா, என் மகன் எங்க வந்தாளா?
பொண்ணு வந்து வழக்கப்படி நடுராத்திரியில பள்ளிக்கூடம் நடந்துகிட்டு இருக்குது, போய் பாருங்க. நல்ல பொண்ணுங்களாப்பா.
Silence, silence, silence. அப்பா அப்பா, என்ன சத்தம் இது? இப்படி சத்தம் போட்டுட்டு இருந்தா எப்படி பாடம் நடத்த முடியும்? பிள்ளைகளா நீங்க? எல்லாரும் கப் சிப்புன்னு உக்காந்து நான் போர்டுல எழுதுற கணக்க கவனிங்க.
உங்க ஒப்புறானே இதோ பாருக்கா, உன் மக அடிக்கடி இந்த நடுவு சாமத்துல எந்திரிச்சு நேரா இந்த பள்ளிக்கூடத்துக்கு வர்றது எதுக்குங்கிறது இப்ப அவ செய்யறத பார்த்த பிறகாவது உனக்கு புரியுதா?
என்ன?
என்னவா, பகல் நேரத்துல அவ இங்க வந்து பிள்ளைகளுக்கு படிப்பு சொல்லி கொடுக்கறாள்.
ஆமா,
அதே நினைப்புல இந்த அத்த ராத்திரியில வந்து பள்ளிக்கூடம் நடத்திக்கிட்டு இருக்கா. இதோ பாருக்கா, போனாலும் போகுதுன்னு அவ பாத்துக்கிட்டு இருக்க வாத்தியார் வேலைக்கு ஒரு முழுக்கு போட சொல்லிட்டு அவளை வீட்லயே வை, எல்லாம் சரியா போயிடும்.
இத பாரு செங்கமலம், நீ சொல்ற நினைப்புலதான் அவ இங்க வர்றான்னா மறுநாள் அவகிட்ட இத பத்தி கேட்டா அவ நினைப்புல இருக்கணும்ல?
இருக்கணும் பின்ன
இல்லையே. அவ தூக்கத்துல எழுந்து நடக்கிறப்போ என்ன செய்யறாளோ, எதை பத்தி பேசுறாளோ, அதையே அவகிட்ட மறுநாள் என்னடியம்மா ராத்திரி இப்படி எல்லாம் செய்துட்டேன்னு கேட்டா நீ என்னம்மா புதுசா பேசுற, எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்கிறாளே.
அப்படியா?
ஆமா செங்கமலா.
அக்கா, அப்படின்னா இது அதுவா தான் இருக்கணும்.
எது?
ஐயோ, இந்த நடு ராத்திரியில நான் எப்படிக்கா சொல்லுவேன்?
எதை பத்திமா சொல்ற?
அக்கா, உன் மவளை ஏதாவது காத்து கருப்பு தீண்டி இருக்கும்னு எனக்கு தோணுதுக்கா.
நீ ஒரு பக்கம், நான் கூட அப்படித்தான் சந்தேகப்பட்டுக்கிட்டு பட்டணத்துல ஒரு பெரிய டாக்டர்கிட்ட கொண்டு போய் காட்டினேன். அவர் சொன்னாரு, நீ நினைக்கிறாப்புல ஒண்ணுமில்ல, இது நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதி, நாலா வட்டத்துல சரியா போகும் போமான்ட்டார்.
அட நிறுத்துவா. டாக்டர் சொன்னாரா நரம்பு தளர்ச்சியா? பேய் பிடிச்சவங்களை டாக்டர்கிட்ட காட்டுனா நரம்பு தளர்ச்சிம்பா, நரம்பு தளர்ச்சி உள்ளவங்களை கோடாங்கி கிட்ட காட்டுனா பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்லுவேன். எல்லாம் அனுமானத்துல சொல்றவங்க தானம்மா. கூடவே இருந்து அனுபவிச்சுக்கிட்டு வருகிற என்கிட்ட கேட்டா அவரை உண்மை விவரம் புரியும்.
என்ன அது?
இப்படி வா, இப்படி வா.
இந்த பள்ளிக்கூடம் கட்டினதுல இருந்து நான் தான் காவாக்காரனா இருந்துகிட்டு இருக்கேன். இதே இடத்துல ஒரு வாத்தியார் வயிற்று வலி தாங்க மாட்டாம தூக்கு போட்டுக்கிட்டு செத்து போயிட்டான். அந்த வாத்தியார் பேய் தான் உன் மகளை இந்த ஆட்டம்.
போதும், வாய முடியா.
ஏவாயமா முட சொல்ற? நான் சொல்றது சரிதாங்கிறதுக்கு ஒரு திட்டம் சொல்றேன்.
என்ன அது?
உன் பொண்ணு சாதாரண நேரத்துல பேசுறதுக்கும் இந்த நேரத்துல பேசுறதுக்கும் உண்டான வித்தியாசம் தெரியுதா உனக்கு? குரலே மாறி இருக்கா இல்லையா?
குரலா? சாதாரண நேரத்துல இழுத்து இழுத்து பேசுறவன் இந்த நேரத்துல என்ன போடு போடுறா பாத்தியாக்கா?
ம், பட்டப்பகல்ல பூனைக்குட்டிய பார்த்தாலும் பயப்படுற உள்ள இந்த நட்ட நடு நிசையில தன்னந்தனியா நடந்து வர்றான்னா அவளா வர்றா? அதெல்லாம் வர்றா ஒன்னாம் கிளாஸ் வாத்தியார்.
எவன்? சுமாரியா? ஆமாக்கா. என்ன ஆமாக்கா? ஐயா, உங்க கால்ல விழுந்து கேட்டுக்கிறேன், ஒருத்தங்கையில புடிச்சு கொடுக்க வேண்டிய பொண்ணு மேல இப்படி கண்ணா பண்ணான்னு கதையை கட்டிவிட்டு அவளை ஒத்த மரமா நிறுத்திடாதீங்க ஐயா.
ஆமா, இனிமே நாங்க தான் கதை கட்டணும். இந்த கதை இந்த ஊர்ல பாதி பேருக்கு மேல தெரியுமே.
அடே முனியப்பா, எழுந்து வாயேண்டா. என்ன மெதுவா நடக்கிறா? சீக்கிரம் இங்க நில்லு. இந்த இந்த போர்டை பார்த்து இந்த கணக்க கூட்டி போடு. ஏன்டா என் முகத்தையே பாத்துக்கிட்டு இருக்க? போர்டை பார்த்து கூட்டி போடுறா. அடிச்சாவே நீ கணக்க போட மாட்டே. போடு போடு.
புரியுதுங்களா? முனியத்துங்கிற ஒரு பையன் இங்க நிக்கிறானா, அவனை போய் இந்த அம்மா அடிக்கிறாங்களா? இத போய் பேய் சேட்டை இல்லைன்னு சொல்றீங்கடா.
ஐயோ, அடிச்சு அடிச்சு என் கைதான் அசந்து போச்சு. இவன் கணக்கு போட மாட்டேங்கிறானே. ஐயோ, என் தலையெழுத்து.
வெறும் பள்ளிக்கூடம் நடத்துறதுல இந்த அம்மாவுக்கு சலிப்பு வேற. அந்த ஒன்னாம் கிளாஸ் வாத்தியாரும் இப்படித்தான் செய்வான்.
அம்மா லட்சுமி, அம்மா கூப்பிடுறேம்மா. பள்ளிக்கூடம் முடிஞ்சு போச்சுமா.
முடிஞ்சு போச்சா?
ஆமா, பிள்ளைங்க எல்லாம் போயிட்டாங்க.
போயிட்டாங்களா?
ஆமாம்மா, நாளை காலையில வரலாம்.